இன்றைய Panjangam July பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் ஒன்றாம் நாள் புதன்கிழமை. அனுஷம் நட்சத்திரம். வளர்பிறை ஏகாதசி திதி இரவு ஒன்பது மணி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு துவாதசி திதி. சித்த யோகம். மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று நதி ரஜஸ்வலா சர்வ ஏகாதசி கோ பத்ம விரதம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு ஐந்து மணி வரை. ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன், வளர்பிறை சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டமமாக இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதுனால நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்தி ஆரோக்கிய முன்னேற்றத்தையும் பூமி தொடர்பான லாபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். ஆனா பேசக்கூடிய வார்த்தைகள்ல மட்டும் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க லேஷஸ் கொடுக்கறதுன்ட்டு, அதாவது சவுக்கால் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. வார்த்தைகளினால் அடுத்தவர்களை காயப்படுத்தக்கூடிய யோகம் இருக்கு. அதனால நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சந்தோஷகரமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருக்கும். அது உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி அல்லது குழந்தைகளின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இன்னைக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. மனசுல இருக்கிற கோபத்தை வார்த்தைகளால் வெளிப்படுத்துவீங்க. சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆனால் அலைச்சல் இருக்கும். எடுத்த காரியத்தில் இழுபறி நிலைமை இருக்கிறதுனால இன்னைக்கு எந்த ஒரு புதிய முடிவுகளையும் எடுப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அரசு அதிகாரிகள் உங்களை உங்கள் வேலையை இழுத்தடிச்சு செயல்படுவா செயல்படுத்துவாங்க. அதனால் அந்த வெறுப்புல கோபப்பட்டு கத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கோபமான வார்த்தைகள் உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களை தாமதப்படுத்துவதற்கு தான் இருக்குமே தவிர அதை தடை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இன்று உங்களுக்கு நிதானம் தவறும் நாள். ரிஷப ராசி. ராசியில் இருக்கிற குரு செவ்வாயின் பார்வையில சந்திரன், கஜகேசரி யோகம், சந்திரமங்கள யோகம், குருமங்கள யோகம் ஆகிய மூன்று யோகங்கள் உங்களுக்கு இருக்கிறதுனால இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு சாந்தமடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து அடுத்தவர்களின் பொறாமைக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானமா இருந்துக்கோங்க. அடுத்தவர்களின் கண் திருஷ்டிக்கு ஆளாவதன் காரணமாக உங்களுக்கு சில தேவையற்ற ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பெரிய வெற்றிகள் காத்துட்டு இருக்கு. பூமி தொடர்பான வழக்குகளில் வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகள் அல்லது தந்தை மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த மனக்கவலைகள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மனசு மனசை விட்டு பேசுங்க, சந்தோஷப்படுவீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். மனதிற்கு பிடித்தவர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண உதவிகள் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அதாவது வரவை காட்டிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் ஏதாவது சங்கடம் இருந்ததுன்னா மருத்துவ உதவிகள் மூலமாக அது சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள், வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல ஸ்திரத்தன்மை ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல வெற்றிகள் ஏற்படும். இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு செவ்வாயின் பார்வையில சந்திரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு தனயோகம் ஏற்படுகின்றது. இரண்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை. இதன் காரணமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். மூன்று விதத்தில் வருமானம் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரித்து சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க ஏற்கனவே செஞ்ச செலவை திருப்பி பண்ற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுடைய ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம், தந்தையின் ஆரோக்கியம், இந்த மூன்று விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உங்க உடம்புலையும் மனசுலையும் புது புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ஆனால் அந்த நற்செய்திக்காக செலவுகள் ஏற்படும், அலைச்சல் இருக்கும். அலுவலக ரீதியாக எதிரிகளின் மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக சாதுரியமாக செயல்படுறதுக்கு இருந்துக்கோங்க. யாரை நம்பியும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. வார்த்தை விரயங்கள் எதிரிகளை உருவாக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அதாவது வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். கடன் சுமைகள் குறையக்கூடிய நேரம் இது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகம் இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் நீச்ச பங்கமாகி இருக்காரு குருவின் பார்வையில, செவ்வாயின் பார்வையில. அதனால இன்னைக்கு நீங்க விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுடைய அறிவுரை அனுகூல பலன்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எல்லாருடைய சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக நீங்க இருப்பீங்க. அதனால உங்கள் உங்களின் மீது எல்லாருடைய வெளிச்ச பார்வையும் படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகமான நாள். எதிரிகள் காணாமல் போவார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட சில சஞ்சலங்கள் குடும்பத்தில் மட்டும் பாதிப்பை ஏற்படுத்தும் சின்ன சின்ன விஷயத்துல. ஆனா பெருசா பாதிப்பு எதுவும் இல்லை. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த தடுமாற்றங்கள் விலகி வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். காரிய வெற்றி ஏற்படுவதன் மூலமாக மரியாதைகள் குவியக்கூடிய நேரம் இது. அதனால உங்களுக்கு பெருமிதம் ஏற்படும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தி புதிய முயற்சிகளில் வெற்றி வெற்றி காணுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை ஆற்றல் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட தடங்கல்கள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குறிப்பாக யோகாதிபதிகள் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லா விதத்திலும் லாபத்தை பெறுவதற்கு சுயமுயற்சி எடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த தடைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளுடைய எதிர்கால வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்கள் மட்டும் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. தவறான தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக ஒரு பெரிய ஏற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முறை முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கும் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களிடம் ஒரு ஃபைட்டிங் ஆட்டிடியூட் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. மனசுல இருக்கிற கவலைகள்லாம் பறந்தோடக்கூடிய நற்செய்திகள் வரும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுலையும் நல்ல சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ சங்கடங்கள் விலகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. மனசுல இருந்த கவலைகள் பறந்தோடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. செலவுகள் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அது வளர்ச்சியை தரக்கூடிய இடமாற்றமாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் லாபத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீட்டுக்கு குடி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதுக்கு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சொந்தமாக வியாபாரம் பண்றவங்களுக்கு இன்னைக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. புதிய முதலீடுகளை செய்வதன் மூலமாக வியாபார விஸ்தீரணத்திற்கு அடிகோலக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு புதிய கடன் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால கடன் தாராளமாக கிடைக்கும். கடன் கிடைக்கிறதுனால கிடைக்கிறது எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கணும்னு நினைக்காதீங்க. கன்னி ராசி, மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய, கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நற்செய்திகள் வரும். உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை தந்தையின் ஆசீர்வாதத்தின் மூலமாக கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். உங்களின் ஆரோக்கியம், உங்கள் தாயாரின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில கௌரவம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நற்செய்திகள் வருவதன் காரணமாக குடும்பமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக உங்களுடைய லைஃப் ஜேர்னில நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை மூலமாக இருந்த கவலைகள் விலகும். தந்தையுடன் இருந்த மனஸ்தாபம் விலகும். உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்களும் நிவர்த்தியாகும். உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்ற, தன வரவு ஏற்படுகின்ற, மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். துலாம் ராசி, குடும்பஸ்தானத்துல சந்திரன் குடும்பஸ்தானாதிபதியான செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது. சந்திரமங்கல யோகத்தை, நீச்சபங்க யோகத்தை ஏற்படுத்துறதன் காரணமாக தன வரவு ஏற்படும். குடும்ப சந்தோஷம், குடும்பத்துல குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். சந்தோஷமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினருக்கு நற்செய்திகள் வரும். கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு குடும்பத்தில் மாற்றங்கள் நிகழும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்க குடும்பத்தோட சேருவாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க வளர்ச்சிக்காக அல்லது பண வரவிற்காக, தொழில் முறை தேவைக்காக குடும்பத்தை விட்டு வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். தன பிராப்தி ஏற்படும். தனப்பிராப்தினா சாதாரண விஷயம் இல்லைங்க. உங்களுக்கு லாட்டரியில தங்கமே விழுந்தா கூட, கிலோ கணக்கில் தங்கம் விழுந்தா கூட இன்னைக்கு யோகம் இருக்கு. அந்த அளவுக்கு தன வரவு இருக்கு. தொழில் முறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நீங்களே சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். விருச்சிக ராசி. ராசியில சந்திரன், ஏழாம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் மற்றும் குருவின் பார்வை. இந்த இரண்டு கிரகங்களின் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் ராசியில இருக்கிற சந்திரனுக்கு கிடைக்கிறதுனாலையும் சந்திரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு எதெல்லாம் கிடைக்கணுமோ, எதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு உரித்தானதோ அத்தனையும் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். செம சூப்பரான நாளுங்க இது. இந்த மாதிரி ஒரு நாள் கிடைக்கிறது அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். அமையறதே ரொம்ப துர்லபம். இன்னைக்கு உங்களுக்கு வேலை விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ உங்களை திக்குமுக்காட வைப்பதற்குண்டான நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். அதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க உதவிகளும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளும் பூர்த்தியாகக்கூடிய யோகமான நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக நீங்கள் வீடு விற்கணும், நிலம் விற்கணும், இல்லை வீட்டை வாடகை கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது பிளான் இருந்ததுன்னா இன்றைக்கி எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு தன யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுக்கு சிக்கல்கள் தீரக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்கள் மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். இன்ஃபேக்ட் உங்கள் வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்களுக்கு தனலாபத்தை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தனயோகம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்துறதுனால கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணுங்க. இல்லாட்டி வீண் நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக அலைச்சல் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். ஆனால் தொழில் ரீதியான ஆதாயங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
தனுசு ராசி, இன்று உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எட்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்காரேன்ட்டு கவலைப்படாதீங்க. அது ஒரு விஷயத்துல நல்ல விஷயமா தான் இருக்கும். ஆனா எட்டாம் வீட்டு அதிபதி இங்க நீச்ச பங்கமாகி இருக்காரு. அதனால உங்களுக்கு எதிரிகளின் பலம் அதிகரித்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட பலத்தின் காரணமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடன் சுமைகள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படும். வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக எதிர்கால வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சில சமயம் கவலைகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுய தொழில் செய்பவர்களுக்கும் சரி, வியாபாரிகளுக்கும் சரி, புதிய முதலீடுகள் செய்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற காரணத்தினால பணமுடை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்க கேட்டு கேட்டு சலித்து போன விஷயம், அலுத்து போன விஷயத்துக்கு திடீர்னு புத்துயிர் கொடுக்குற மாதிரி அவங்களே பணத்தை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இதனால உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் சுமை ஜாஸ்தி இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. கடனை அடைப்பதற்கும் வரம் வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அஃபீஷியலாக உங்களுக்கு சில பேர் மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்திட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு அவர்கள் விஸ்வரூபம் எடுத்தாலும் அவர்களின் செயல்பாடுகளின் காரணமாக அவர்களே அவர்களுக்கு குழி தோண்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தப்பு அவங்களே பண்ணுவாங்க. என்றைக்குமே விஸ்வரூபம் எடுக்கிறவன் தான் தப்பு பண்ணுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா தலை தலகணம் ஏறும். அதனால கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். ஆனாலும் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மனக்கவலைகள் ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். எதுவுமே உங்களுக்கு நேரத்தில் கிடைக்காது. இன்னைக்கு ஒன்றும் இல்லை, சாப்பாடு சாப்பிடலான்ட்டு நீங்கள் எடுத்து வச்சீங்கன்னா உங்களுடைய டிஃபன் பாக்ஸ் உங்கள் டேபிள் மேலே இருக்கும். ஆனால் அதை சாப்பிட முடியாது. ஒரு அரை மணி நேரம் அந்த சாப்பாடு காஞ்சு போகிற மாதிரி அளவுக்கு இருக்கும். அதாவது உங்களுக்கு அனாவசியமான தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் சாப்பாட்டை சாப்பிட விடாத அளவுக்கு உங்களுக்கு எதிரிகள் செயல்படுவார்கள். நிதானத்தை இழக்கக்கூடிய மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மகர ராசி, லாபஸ்தானத்தில் சந்திரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக வாழ்க்கை துணை மூலமாக நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தனலாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், ஆதாயம் போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களை பேசி தீர்த்துக்கணுமே தவிர விதண்டாவாதமோ பிடிவாதமோ பிடிக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை இருக்கிறதுனால நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு சில தேவையற்ற விமர்சனங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த விமர்சனங்கள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காத வகையில் இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் ஏற்பட்டாலும் தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் மூலமாக குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். வியாபாரிகளுக்கு தனவரவும் தொழில் முன்னேற்றமும் ஏற்படும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். குடும்ப தலைவிகள் வீண் விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுல பெருசா பிரச்சனை இல்லை, ஆனா அக்கம் பக்கத்தினர் உறவில் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபார வளர்ச்சி, வியாபார லாபம், வியாபார ச சமாளிப்புகள் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். இன்ஃபேக்ட் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தலைமுறை தலைமுறையினர் யாராக இருந்தாலும் சரி, சார் எனக்கு பத்து வருஷம் எடுத்து சார் கல்யாணம், எனக்கு எவ்வளவோ டெஸ்டெல்லாம் பண்ணிட்டோம், எல்லா முயற்சியும் எடுத்துட்டோம் அப்படிங்கிறவங்களுக்கு திடீர் சந்தோஷம் ஏற்படும். இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கும்பராசி தசமஸ்தானத்துல சந்திரன் நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால தொழில் முறையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முறையில நீங்க யார்கிட்டையாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. இது நாள் வரை உங்களின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், அரசாங்க குற்றச்சாட்டுகளோ இல்லை உங்களுடைய வாழ்க்கை துணையின் குற்றச்சாட்டுகளோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளினால் ஏற்படுத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளிலிருந்தோ நீங்கள் வெளிவருவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். தேவையில்லாத விமர்சனங்களை நீங்கள் உதாசீனப்படுத்துவது நல்லது. யாராவது உங்களை விமர்சனம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பதில் சொல்றது முக்கியம் கிடையாது. அவங்களுடைய பதிலுக்கு நீங்கள் செயலில் செயல்பா செயலாற்றி காட்ட வேண்டும். அதுதான் உங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையாக இருக்கும். நீங்கள் பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. பேசினா உங்களுக்கு வில்லங்கம் ஜாஸ்தியாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருக்காக எடுக்கப்பட்ட மருத்துவ செலவுகள்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில், அதாவது மனசுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் மாறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் அல்லது சக பணியாளர்களின் தவறான குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுப்பீர்கள். ஆனால் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பே பாதகமாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களின் மீது சுமத்தப்படுகின்ற அபாண்டமான குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் முறையில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மாற்றம் ஏற்பட்டதுன்னா அது ஆதாயத்தை தரும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த உடல்நிலை சார்ந்த சங்கடங்கள் விலகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மாத்திருக்காரகன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கும் அதன் மூலமாக உங்களுடைய ஸ்திர சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூமி தொடர்பான விஷயத்தில் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் ஐந்தாம் வீட்டு அதிபதி நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்கள் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல புதிய குழந்தை வரக்கூடிய நேரம், அதனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துல செலவுகள் ஜாஸ்தியாகிறதுக்கு உண்டான நேரம், அதனால செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அல்லது சேமிப்பிலிருந்து சேமிப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண உதவிகள் தந்தை மூலமாகவோ அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலமாகவோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல புதிய வரவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதாவது வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் ஒரு குழந்தையை இன்னைக்கு பெற்றெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதியும் சந்தோஷமும் குடும்ப கௌரவமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளாலும் உங்களுடைய குழந்தைகளாலும் உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன அமைதி மட்டும் உங்க உங்க குழந்தைகள் விஷயத்துல மட்டும் இல்லை, உங்க ஆரோக்கிய விஷயத்திலும் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால நீண்ட நாட்களாக மருத்துவ ரீதியாக சங்கடங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று விமோசனம் கிடைக்கும். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு சார்ந்த தொழில் செய்பவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி தனவரவையும் வியாபார வளர்ச்சிக்கும் அடிகோலக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.